அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். யோகி ஆதித்யநாத் டெக்னிக்கை நேத்தன்யாகு அண்ணனும் கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டார். அதாங்க புல்டோசர் டெக்னிக் தான். வெஸ்ட் பேங்கில் மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்த ஹமாசுகளை அழித்தது மட்டுமல்ல, அவர்களது ஆயுத கிடங்கையும் அழித்து விட்டார்கள். அதற்கு பயன்படுத்திய வீடுகளையும் புல்டோசர் வைத்து இடித்து தரைமட்டம் ஆக்கிவிட்டார்கள். பதுக்கிய ஆயுதங்களும் அழிக்கப்பட்டு விட்டன. இப்போது ஜெனின் நகரத்தில் உணவு பஞ்சம் நிலவுகிறது. பவர் கட்டு, அதனால இன்டர்நெட் சேவையும் முடக்கம். குடிதண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. கடை அடைப்பு நடந்துள்ளதால் எந்த பொருளையும் அங்கே வாங்க முடியலையாம். இன்டர்நெட்டில் இல்லாததால் அகில உலக ஹமாஸ் ரசிகர் மன்றங்களின் தொடர்பும் அறுந்து விட்டதாம். செய்வது அறியாது அகதிகள் என்ற போர்வையில் ஹமாசுகள் அங்கு திரிகிறார்களாம். எங்குதான் போக முடியும்? இஸ்லாமிய நாடுகளுக்குள் அவர்கள் காலை வைத்தால் அவர்கள் காலை ஒடித்து விடுவார்கள். அவ்வளவு பாசம் அவர்கள் மேல். வேலியில் போறத எவனாவது பிடிச்சி வேட்டிக்குள்ள விடுவானா? ராகுல் மாதிரி பாத யாத்திரையை தொடங்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை. 100 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் ஹமாஸ் நிவாஸ், ஹமாஸ் இல்லம், ஹமாஸ் மாளிகை, Hamas villa, moon house, Hamas Manzil, Jawaharlal இல்லம் என்று பெயரிடப்பட்ட ஹமாஸ் வீடுகள் அத்தனையையும் தரைமட்டம் ஆக்கிவிட்டார்களே பாவிகள். அதை மற்ற ஹமாசுகள் ஆதரவாளர்கள் தொலைவில் இருந்தே மொட்டை மாடியில் இருந்து தங்கள் மொபைல் போனில் போட்டோ பிடித்தனர், படம் பிடித்தனர். ஏதோ அவர்களால் முடிந்தது. இது ஜெனின் நகரம் மட்டுமல்ல, இந்த இடிப்பு ரமல்லா நகரத்துக்கும் பரவி வருகிறது. ராமன் எஃபெக்ட் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ரமல்லா எஃபெக்டை இப்போ தான் பார்க்குறோம். எல்லாத்துக்கும் மூல காரணம் அக்டோபர் 7 எஃபெக்ட் தான். ஹமாசுகளின் ஆணி வேரை பிடுங்கிறதுன்னு இஸ்ரேல் முடிவு பண்ணிவிட்டது. அதை முடிக்காம அவனுங்க வீடு திரும்ப மாட்டானுங்க, ஓய மாட்டானுங்க. ஹமாஸ் இயக்கம் மக்கள் நீதி மய்யம் போல ஆகப் போகிறது. யோ லெபனான் நாட்டு பிரதமரே நஜீப் மிக்காட்டி, ஒன்னதாயா கேட்குறேன், உனக்கு கொஞ்சமாவது வைகோ சொன்ன வெக்கம் மானம் ரோசம் எல்லாம் இருக்கா? 100 இஸ்ரேலிய விமானங்கள் உன் நாட்டுக்குள்ளே வந்து ஊடுருவி வந்து உன்னை துவம்சம் பண்ணிக்கிட்டு போயிருக்கான். உன் நாட்டுக்குள்ளே புகுந்து அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு போயிருக்கான்.
உன் நாட்டு இராணுவம் இன்னும் முட்டைக்கு முடி முளைக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. முட்டைக்கும் முடி முளைக்காது, மொட்டையிலும் முடி முளைக்காது. அதை எப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போறையோ? உன் இராணுவத்துக்கு ஆண்மைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? நீ இஸ்ரேலுக்கு பதிலடி இதுவரை கொடுத்தியா? ஈரான் மாதிரி வீரவசனம் கூட நீ பேச மாட்டேங்கிறியே. ஹிஸ்புல்லான்னு ஒரு உதவாநிதி கூலிப்படையை வேற நீ சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்க. அவனுக்கு மாடா சொரணை இல்லாமல் போச்சு. உன்னால ஒன்றும் பிடுங்க முடியாதுன்னு காட்டவா நீ பிரதம மந்திரியா தொடர்ந்துக்கிட்டு இருக்க? உன் நாட்டோட நாங்கள் போற தொடங்கி இருக்கோம் ஐயா. அதாவது உனக்கு தெரியுமா இல்லையா? அதையும் நாங்கள் சொல்லித்தான் உனக்கு தெரியணுமா? இன்னும் தூங்காத ஐயா, பொழுது விடிஞ்சிடுச்சு. பாலஸ்தீனத்துக்கு தான் இன்னும் விடியலே வரல. விடியல் ராசா இங்கே வந்தா தான் அவங்களுக்கும் விடியும் போல. மெர்காப்பா டேங்குகள் உன் நாட்டுக்குள்ள ஊடுருவி வந்தா தான் அதை அத்துமீறல்னு சொல்லுவியா? இஸ்ரேலிய விமானங்கள் ஊடுருவுனா அண்ணாந்து பார்த்துக்கிட்டு ஐயா ஏரோப்ளைன் பறக்குது அப்படின்னு கை கொட்டி சந்தோஷப்படுவியா? ரொம்ப வித்தியாசமான சந்துவா இருக்கிறியா ஐயா. ஏய் நஜீப் மிக்காட்டி, என்னை கொஞ்சம் பாரியா. அங்கே என்ன பார்வை? பறக்க பார்க்காத ஐயா. நீ செப்டம்பர் 2021 பதவி ஏற்றதுல இருந்து என்னைக்காவது அந்த நாக்காளியை விட்டு நீ இறங்கியிருப்பியா? எவ்வளவு நாளைக்கு உன் நாட்டு பிரசிடென்ட் போஸ்ட்டை நீ காலியாகவே வச்சுக்கிட்டு இருக்க போற? எப்போ தான் ஃபில்லப் பண்ணுறதா உத்தேசம்? எங்கள் ஊரில் பதவிக்கு அலைகிற ஒரு கூட்டம் எவ்வளவு இருக்கு தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை வந்து பாரியா, தந்தியில் ஒரு விளம்பரம் கொடுத்தியானா சாடி விழுந்து ஓடி வருவானுங்க. அவனுக்கு வந்துட்டானா லெபனான் இஸ்ரேல் பிரச்சனை உனக்கு வரவே வராது. அவனுக்கு வாய்சவடாலுக்கு பதிலடி கொடுக்கறதே உங்களுக்கு முழு நேர வேலையாக இருக்கும். இந்தி கூட்டணிக்காரங்களும் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் சொல்கிறத சொல்லிவிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம். இன்னொரு விஷயம் தெரியுமா? ஹமாஸுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெற்ற சில விஷயங்கள் முக்கியமானது. அவர்கள் மேல் நமக்கு ரொம்ப இரக்கம் கேட்டதும் அவங்க மேலே எனக்கு ரொம்ப இரக்கம் வந்துடுச்சு. இந்த யுத்தத்தில் ஹமாஸ் நிறைய இழந்து விட்டதாம். அதனால் போர் நிறுத்தம் வந்ததும் ஹமாஸை ரீஹாபிலிட்டேட் செய்ய இஸ்ரேல் பொருள் உதவி பண்ணணுமா. இடிஞ்ச கட்டடங்களை அப்புறப்படுத்த புல்டோசர் வேண்டுமா. ஆதித்யா யோகி கிட்ட எல்லாம் போய் எங்களால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உன் கையில் காசை கொடுத்தா நேர ஆயுத வியாபாரி கிட்ட எல்லாம் நீ போவ, உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா? அதுக்கு இஸ்ரேல் உங்களுக்கு இஸ்ரேலிய குடியுரிமையை தர்றோம், நாங்களே வீடு கட்டி தரோம், நல்ல வீடாக கட்டி தரோம், தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வீடு மாதிரி இருக்காது, பூகம்பம் வந்தாலும் கீழே விழாது அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்கு ஹமாஸ் சம்மதிக்கவில்லை. பின்ன பாலஸ்தீனர்கள் நிம்மதியாக வாழ வழி சொன்னா அது அவங்களுக்கு பிடிக்குமா? ஹமாசுகள் பாலஸ்தீன மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருப்பதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படவில்லை என்று பில்ட் என்ற ஜெர்மானிய பத்திரிகை கட்டுரை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதை ஏதோ புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி செய்தியாக வெளியிட்டு இருக்கானுங்க.
நமக்கு தான் அது தெரியுமே. ஹமாஸ் காசாவில் அரசாங்கம் நடத்தும் போதே அது அப்படித்தான் நடந்து கொண்டது. அதை மக்களும் உணர்ந்து கொண்ட ஒரு விஷயம்தான். அப்பவே கவலைப்படாத ஹமாஸா போர் நடக்கும்போது கவலைப்படுவார்கள்? நல்ல ஆளையா நீங்க. காட்டுற எழுதுறானா காட்டுறான். யாஹியா சின்வர் பயன்படுத்தி வந்த லேப்டாப் ஒன்று அவர் தப்பிச்சு தலைதறிக்க ஓடும்போது அதை விட்டுவிட்டு சென்று விட்டார் குகையிலே. அது இப்போ இஸ்ரேல் இராணுவத்தின் கைகளில் சிக்கிவிட்டது. அதை மொசாத் ஆராய்ந்து பார்த்தபோது ஹமாஸின் பல சதி திட்டங்கள் அம்பலமாகியதாம். அதில் உள்ள டாக்குமெண்ட்டுகளை ஆராய்ந்த போது கிடைத்த விஷயங்கள் என்ன தெரியுமா? இஸ்ரேலை அதிக ஆயுதங்களை உபயோகிக்க தூண்ட வேண்டும். அவர்களுக்கு அதிகமாக ஆயுதம் செலவழிந்தால்தான் இஸ்ரேலிய எக்கானமி வீழ்ச்சி அடையும். ஐநாவிடம் சொல்லி இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி செய்யும் நாடுகளை நிறுத்தச் சொல்லி வற்புறுத்த வேண்டும். அப்பத்தான் சீஸ்ஃபயருக்கு அவர்கள் ஒத்துக்கொள்வார்களாம். அப்பத்தான் சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கொள்வோம் என்று நாமளும் சொல்ல வேண்டும். இன்டர்நேஷனல் பிரஷர் கொடுத்து இஸ்ரேலை வழிக்கு கொண்டு வர வேண்டும். பேச்சுவார்த்தையை நீடித்து நேரத்தை வீணடிக்க வேண்டும். இதுக்காக ஜவ்வு மிட்டாய் கம்பெனி அதிபரை கூட பேச்சுவார்த்தைக்கு நம்ம கூட துணைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த டாக்குமெண்ட்ல சொல்லப்பட்டு இருக்கிறதாம். இப்ப இஸ்ரேலிய நேஷனல் செக்யூரிட்டி மந்திரி கிவிர் இதாண்டா சாக்குன்னு சமயம் பார்த்து ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. 2022ல இவர் பதவி ஏற்றதுல இருந்தே ஏட்டிக்கு போட்டியா தாறுமாறா பேசுவதில் பேர் போனவர். ஆ ராசாவுக்கு கொஞ்சமும் சளைத்தவர் இல்லை இவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அல் அகுசா மசூதியை யூத கோவில் மாதிரி மாற்றி அமைக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். அந்த மசூதிக்குள் நீங்கள் உங்கள் வழிபாட்டை வழக்கம் போல நடத்தி கொள்ளலாம். ஆனா நாங்க அந்த மசூதியின் மேற்கூரையை யூத கோவில் மாதிரி மாற்றி அமைக்கப் போகிறோம். அதாவது அந்த மசூதியின் உச்சியில் உள்ள கோபுரம் இடிக்கப்பட்டு யூத கோவில் சைனகாக் ஆக மாற்றி அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, மந்திரி என்கிற முறையில் அந்த மசூதிக்கு அவர் விசிட் அடிப்பது அவரது வாடிக்கையாம். அது இன்னும் தொடருமாம். இவரது பேச்சு அங்குள்ள பாலஸ்தீனர்களின் கோபத்தை தூண்டிவிட்டது. அல் அகுசா மசூதியை நிர்வகிப்பது ஜோர்டான் நாடு. ஆனால் அது இருப்பதோ இஸ்ரேல் கண்ட்ரோலில். யூத வழிபாட்டு முறைப்படிதான் அந்த மசூதி இயங்க வேண்டும் என்று கிவிர் சொல்லுகிறார். அது ஜோர்டான் மன்னரின் கோபத்தையும் தூண்டிவிட்டது. சவுதி அரேபியாவும் இதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. அடுத்தவனுக்கு குடைச்சல் கொடுப்பதில் உனக்கு நிகர் நீதான் ஐயா. இஸ்ரேலிய நாட்டு சுப்பிரமணிய சாமியே நீதான். ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இழைத்த கொடுமைகளுக்கு அவர்களுக்கு நினைவில் நிற்கும்படியான பதிலடியை நாங்கள் கொடுப்போம் என்று அக்டோபர் 7ஆம் தேதி நெத்தன்யாகு சொன்னது எவ்வளவு உண்மையாகிவிட்டது பார்த்தீங்களா?
இப்போது சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்வோம். இஸ்ரேலின் உக்கரத்தை பார்த்து பெரிய இராணுவத்தை கொண்ட இஸ்லாமிய நாடு என்று மார்த்தட்டி கொண்ட கொமேனியை அவருடைய கட்டிலுக்கு அடியில் தான் நாம் போய் அவரை சந்திக்க முடியும். அக்டோபர் 8 அன்று தொடங்கின யுத்தம் இன்னும் முடிந்த பாடில்லை. ஹமாஸை சீஸ்ஃபயருக்கு அது கெஞ்ச வைத்து விட்டது. திருடனுக்கு தேள் மட்டுமல்ல, நட்டுவக்காளி, செம்பூரான், நல்ல பாம்பு, காட்டுச்சிலந்தி எல்லாம் சேர்ந்து ஒன்னா கொட்டுனா எப்படி இருக்கும், அப்படி ஆகிவிட்டது ஹமாஸுக்கு. Geneva Convention of War Crime அது என்ன சொல்கிறது? பொதுமக்களை யுத்தத்தின் போது ஷீல்டாக பயன்படுத்தக்கூடாது, பிணைய கைதிகளை டார்ச்சர் செய்யக்கூடாது, பிணைய கைதிகளை கொல்லக்கூடாது, பொதுமக்களை தாக்கி கொல்லக்கூடாது. இத்தனையும் செய்யும் ஹமாஸை எந்த சமூக ஆர்வலர்களோ மனித உரிமை போராளிகளோ ஐநாவின் நைனாவோ கேள்வி கேட்கவில்லையே. ஆனால் இஸ்ரேல் மட்டும் ஜெனோசைடு பண்ணுவதாக புலம்புகிறார்கள். ஹிட்லரின் ஜெனோசைடில் இருந்து மீண்டு வந்தவர்கள் இந்த இஸ்ரேலியர்கள். அவர்களுக்கு ஜெனோசைடு என்றால் என்னவென்று உங்களை விட நல்லாவே தெரியும். அரேபிய நாடுகள் அவர்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இஸ்ரேலியர்களை நிம்மதியாக வாழவிட்டால் அவர்கள் யாரையும் தாக்க மாட்டார்கள். அவர்கள் இந்துக்களை போலத்தான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள இன்னும் எத்தனை பாலஸ்தீனர்களை பலி கொடுக்க போகிறீர்கள்? ஹமாசுகள் நியாயமாக நடக்கிறார்களாம், இஸ்ரேல் தான் வார் கிரைம் பண்ணுகிறார்களாம். யாரையாவது கொல்லுவதை வீடியோ எடுத்து இணையதளங்களில் அவர்கள் வெளியிட்டு நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான் அதை இன்றளவும் செய்து கொண்டு இருப்பவர்கள். இஸ்லாமியனுக்கு இந்துக்கள் வீடுகள் வாடகைக்கு கொடுக்க தயங்குவது அதனால் தான். உங்களைப் போல முக்காடிட்டு ஒளிந்து வாழும் வழக்கம் இஸ்ரேலியர்களுக்கு தேவையில்லை. 23 கன்னிமார்களை பூமியிலேயே அனுபவிக்க துடிப்பவர்கள் தான் இந்த ஹமாசுகள். இந்த தாக்குதலை நடத்துவதே அதற்காகத்தான். அதனால் தான் பாலஸ்தீனர்களுக்கு இஸ்ரேல் குடியுரிமை வழங்கிய போது பாலஸ்தீனர்களை அதை ஏற்க விடாமல் தடுத்தது இந்த ஹமாசுகள் தான். இந்தியாவில் எத்தனையோ பாகிஸ்தானியர்கள் நிம்மதியாக வாழவில்லையா? அதுபோல் அவர்கள் இஸ்ரேலில் வாழ வேண்டியதுதானே. யார் உங்களை தடுத்தார்கள்? உங்களுக்கு மூளை வேலை செய்யும் போதாவது இன்னொரு முறை சிந்தித்து பாருங்கள். நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்வேன். jai hind.